KPY Bala கிட்ட இதுதான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நெருப்பா பேசின Black Pandi என்னன்றது இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். சின்ன திரையில ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள்ல நடிச்சு பிரபலமானவர் தான் Black Pandi. அதுக்கப்புறம் 2010ஆம் ஆண்டு வெளியான சூப்பர் ஹிட் கொடுத்திருக்கக்கூடிய அங்காடி தெரு படத்துலையும் இவர் இருக்காரு. இவர் பல நற்பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. உதவும் மனிதம் அப்படின்ற அமைப்பை உருவாக்கி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல வருஷங்களா கஷ்டப்பட்ட பலருக்கு சத்தமே இல்லாம உதவி செஞ்சுட்டு தான் இருக்காரு. சமீப காலமாவே இவருடைய உதவிகள்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி இருக்கு. இந்த நிலையில Black Pandi கொடுத்திருக்க பேட்டி ஒண்ணுல KPY Bala பத்தி மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுக்கு படி பார்த்தோம்னா அவர் சொல்ற விஷயங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. பாலா சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு வந்த பையன். ஆனா அவன்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, அவன் ஒத்துக்கவும் மாட்டாத ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. என்னன்னா, நிறைய பேருக்கு உதவி செய்யறான், நான் தனியா தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை ராகவா லாரன்ஸும் அவனோட சேர்ந்து உதவியெல்லாம் செஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்கனைசேஷன் ஓபன் பண்ணணும், அது மூலமா பலருக்கு பல உதவிகள் செய்யலாம். கோடீஸ்வரர்கள்ல இருந்து எல்லாருமே வெளியில வருவாங்க. பிறருக்கு உதவி செய்யறது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் அதனால நடக்கும். நீ செய்டா தம்பி, நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்றதா இருக்கட்டும், அதையும் தாண்டி தன்னைத்தானே வந்து பாத்துக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆனா ரஜினி மாதிரி, கமல் மாதிரி, அஜித் மாதிரி பெரிய ஆளா வரணும்னு அவனுக்கு ஆசை இருக்கு. மக்களுக்கு அவங்க நல்லது செஞ்ச மாதிரி, அவங்களுடைய திறமையினால கொண்டு வந்த மாதிரி அந்த ஆசையும் இருக்கு. இவனுக்கு கூட சேர்ந்து யார் உதவி பண்றாங்களோ அதையும் வெளியில சொல்லணும், சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற மாதிரி Black Pandi சொல்லியிருப்பாரு. நீ உதவி செய்ய, உன் கூட தான் இருப்பேன், உன் கூட இருக்கிறவங்கள வச்சு நல்லது செய்யு, நாம நம்மளாலாம் இவ்வளோ உதவி பண்ண முடியாது, நடிகர்கள் கிட்ட இருந்து கத்துக்கோ அப்படின்ற மாதிரி Black Pandi தன்னுடைய மனதுல இருக்க விஷயங்களை சொல்லியிருப்பாரு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.